Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையொட்டி நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் ஆ. ராசா எம். பி. சத்தியமங்கலம் அடுத்த தாசரிபாளையத்தில் கெமநாயக்கன்பாளையம், கடம்பூர் குன்றி, ஜூல்கரை, கோர்மால் செக் போஸ்ட், தாளவாடி அதை சுற்றியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பொதுமக்களிடம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார். புனித ரமலான் மாதம் மாதங்களில் சிறந்ததாக அமைந்ததைப் போன்று அதில் நிறைவேற்றப்படும் அனைத்து நற்காரியங்களும் சிறந்ததாக அமைந்து விடுகின்றன. குறிப்பாக அதில் வழங்கப்படும் தர்மமும் மற்ற மதங்களில் வழங்கப்படும் தர்மத்தை விட சிறந்ததாக அமைந்து விடுகிறது. எவர் ஒருவர் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவு வழங்குகிறாரோ அவருக்கும் நோன்பாளிக்கும் வழங்கப்படும் நன்மையை போன்றே கிடைக்கும். இதனால் நோன்பாளியின் நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என நபி அவர்கள் கூறினார்கள். திருப்பூர் பல்லடம் அறிவொளி நகரில் பல்சமய நல்லுறவு இயக்கம் ஒன்றிய செயலாளர் சுலைமான் தலைமையில் மத நல்லிணக்க நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஹாஜி ஜே முகமது ரஃபீக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பல்லடம் ஒன்றிய குழு தலைவர் த. தேன்மொழி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மற்றும் மாவட்ட தலைவர் ஜே ஷாஜகான், மாவட்ட செயலாளர் ஹக்கீம், திருப்பூர் தெற்கு மாவட்ட தமுமுக செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், பல்லடம் வட்டார தலைவர் காங்கிரஸ் கணேசன், ஊராட்சி மன்ற தலைவர் திமுக சின்னப்பன், மாநில இலக்கிய அணி செயலாளர் ராம், மாவட்ட இளைஞரணி தலைவர் கே உசேன், மாநில மாநகர தலைவர் முருகன், மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ஆதா மகன் முஸ்தபா, ஒன்றிய தலைவர் சந்திரன், மாநகர பொருளாளர் ஷேட், மாநகர வர்த்தக அணி செயலாளர் ரஹீம், மாநகர வர்த்தக அணி செயலாளர் அனிஃபா மற்றும் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் வழக்கறிஞர் இஸ்மாயில், பாபுலால், கோவை மாவட்ட மாணவரணி செயலாளர் கோவை தல்கா மற்றும் அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தொடர்ந்து அப்பகுதியில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பில் ஆதரவு நோட்டீஸை வழங்கி ஆதரவு திரட்டினார்கள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். திருப்பூர் கலைஞர் பேருந்து நிலையத்தில் தனியார் பஸ் நடத்துனரும் அரசு போக்குவரத்து கழக நடத்துனர்களும் மக்கள் மத்தியில் ஒருவரை ஒருவர் தகாத வார்த்தைகளால் திட்டி பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் ஆதனூர் கிராமத்தின் எல்கை பாதுகாப்பு தெய்வமாக விளங்கி வருபவர் புனிதர் சந்தியாகப்பர். இவரை சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு மாடு மேய்ப்பவர்கள் ஒன்று கூடி அவருக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டு வந்தனர்.
ஆதனூர் கிராமத்தின் எல்கையை சுற்றி வெள்ளை குதிரையின் மேல் அமர்ந்து கிராமத்திற்கு எந்த கெடுதலும் வராமல் பாதுகாத்து வருவதாக கிராம மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இதன் ஆலயம் வயல்காட்டின் நடுவே பூவரசு மரத்தடியில் சிறிய ஆலயமாக அமைத்து வழிபாடு செய்து வந்தனர். இந்நிலையில் புதிதாக இடம் வாங்கி பாதை வசதியுடன் அவருக்கு புதிய ஆலயம் அமைக்க வேண்டும் என சபை நிர்வாகிகளும் சபை மக்களும் திட்டமிட்டு இருந்தனர். அதன் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பங்கு தந்தை அருட்திரு ஆரோக்கியசாமி துரை அடிகளார் ஜெபம் செய்து அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபை பொருளாளர் ரயில்வே ஓய்வு ஆ அன்பானந்தம், முன்னாள் செயலாளர் எஸ் மரிய சவரிநாதன், காவல்துறை ஓய்வு ஆ இருதயராஜ், பி அருட்செல்வம், ஆ ஐசக் நியூட்டன், சி அந்தோணிசாமி ஆசிரியர், ஆ பிரான்சிஸ் கண்டாக், ஆ ஜார்ஜ் ஜி சி சக்கரியாஸ், ஆ ஜான் பிரிட்டோ, ஆ ராஜதுரை, எம் சே செவஸ்டர், ப பாலசிங்கம் மற்றும் கிராம தலைவர் ஜ மான்சிங், செயலாளர் சி சின்னஸ்வரி, துணைத் தலைவர் அ அந்தோணி செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பெருமானுக்கு ஒன்பது வகையான திரவியங்கள் அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மாதம் இருமுறை பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். பங்குனி மாதத்தின் இரண்டாவது பிரதோஷமான இன்று பெருவுடையாருக்கு ஏற்ற பெருநந்திக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி, கரும்பு சாறு உள்ளிட்ட ஒன்பது வகையான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்றியம் தெலுங்கன்குடி காடு வள்ளுவர்குடி நத்தம் கிராமம் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட பகுதியாகும். இப்பகுதியில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரத்தநாட்டில் இருந்து வள்ளுவர்குடி நத்தம் கிராமத்திற்கு செல்லும் சாலை போடப்பட்ட நிலையில் தற்போது அந்த சாலை பெயர்ந்து குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் இரண்டு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கீழே விழுந்து விபத்து ஏற்படுவதாகவும், அதேபோல் மயான கரைக்கு செல்ல முறையான சாலை இல்லாததால் இறந்தவர்கள் உடல்களை கைகளில் சுமந்து செல்லும் அவல நிலை இருப்பதாகவும், மேலும் குடிநீர், அங்காடி, மின்சாரம் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் முறையாக இல்லை என்றும், இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்காத நிலையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி கிராம மக்கள் அனைவரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்து சுவரொட்டி ஒட்டியிருப்பது இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கன்குடி காடு வள்ளுவர்குடி நத்தம் கிராமம் முன்னாள் அமைச்சர் ஆர் வைத்தியலிங்கம் சொந்த ஊர் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வருசபத்து பகுதியில் இருசக்கர வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு.
நாகப்பட்டினத்தை சேர்ந்த சபாஸ், நவுருபன் உள்ளிட்ட இரண்டு இளைஞர்கள் தொடுவாயிலில் உள்ள நண்பரின் உறவினர் இறப்பிற்கு வந்து மீண்டும் தங்கள் சொந்த ஊருக்கு இருசக்கர வாகனத்தில் திரும்பியுள்ளனர். அப்போது வருஷபத்து அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே வருஷபத்து மாரியம்மன் கோயிலை சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சக்திகா தர்ஷிதா வயது நான்கு இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளனர். அப்பொழுது இரண்டு வாகனங்களும் எதிரெதிரே மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் நான்கு வயது குழந்தை தர்ஷிதா, சுபாஷ் இருபது வயது இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்த த சக்திகா நவிரூபினை அருகில் இருந்தவர்கள் மீட்டு நூத்தி எட்டு வாகனத்தின் மூலம் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு சக்திகாவை மேலும் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நவிருவன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருசக்கர வாகனங்கள் மோதி குழந்தை மற்றும் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை நகரில் கூரைநாடு செம்மங்குளம் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒன்று நடமாடிய வீடியோ காட்சிகள் வெளியாகியது. சிறுத்தை நடமாட்டத்தை உறுதிப்படுத்திய வனத்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறுத்தை பிடிபடாத நிலையில் சிறுத்தை ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. தொடர்ந்து சிறுத்தையை பிடிப்பதற்கு ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வன காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள், பதினாறு தானியங்கி கேமராக்கள், மதுரையிலிருந்து சிறுத்தையை பிடிக்க மூன்று கூண்டுகள் வரவழைக்கப்பட்டு சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்கவும் சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. கருவேலங்காட்டில் பொருத்தப்பட்ட தானியங்கி கேமரா மற்றும் கூண்டுகளில் சிறுத்தை சிக்கவில்லை. சிறுத்தை எங்கிருக்கிறது என்பது புலப்படாத நிலையில் மூன்றாம் நாளான நேற்று சித்தர்காடு பகுதியில் ஆடு ஒன்று கழுத்து குதறிய நிலையில் இறந்து கிடந்தது. ஆடு கொல்லப்பட்டிருந்த தன்மையை ஆராய்ந்த வனத்துறையினர் ஆட்டை சிறுத்தை கொன்றிருக்க எழுபது சதவீதம் வாய்ப்புள்ளதாகவும் கால் தடங்கள் இல்லாததால் உறுதியாக சொல்ல முடியாது எனவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரியவரும் என்று தெரிவித்தனர். தொடர்ந்து ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதியில் இரவு மூன்று கூண்டுகளில் ஆடுகள் மற்றும் இறைச்சியை வைத்து சிறுத்தை அகப்படுமா என்று வனத்துறையினர் காத்து வருகின்றனர். தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து அனுபவம் பெற்ற வனத்துறையினர் ஆட்டை உடற்கூராய்வு செய்வதற்கு எடுத்துச் சென்றனர். நாய் கடித்து கொன்றிருக்க கூட வாய்ப்புள்ளதாகவும் தடயங்கள் எதுவும் இல்லாததால் சிறுத்தை தான் அடித்து கொன்றது என்பது வனத்துறையினர் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை.